Hi friends, welcome to our channel. 10 வருஷம் பழமையான அலுமினிய சட்டியில் கூட நம்ம என்ன சமைச்சாலும் சரி நமக்கு இனி ஒட்டவே ஒட்டாது. பாத்திரங்களை நம்ம சமைக்கும்போது ஒட்டுது அப்படிங்கிற காரணத்துக்காகவே நம்ம நான்ஸ்டிக் பாத்திரங்களை வாங்க ஆரம்பிப்போம். ஆனால் இனிமேல் நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய, நம்முடைய பணத்தையும் நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் கையில் வச்சுருக்கக்கூடியது சாம்பிராணி அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக எல்லா வீட்லேயுமே சாம்பிராணி யூஸ் பண்ணுவாங்க. சாயங்காலம் வேளையில் கொசு வராமல் இருக்கிறதுக்காகவும் வீடு ஃபுல்லாக நல்ல வாசனை வரணும் அப்படிங்கிற காரணத்துக்காகவும் யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த சாம்பிராணி. இந்த சாம்பிராணியில் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கையில் நசுக்கிக்கலாம். ஒரு சின்ன பாக்ஸில் இந்த மாதிரி கொட்டிக்கலாங்க. நான் ஒரு சின்ன பாட்டில் தான் இன்றைக்கி எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா நசுக்கி போட்டதுக்கப்புறமா இது கூடவே 2 டீஸ்பூனுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு தடவை இந்த பாட்டிலை நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய 2 பொருட்களுமே நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ நம்ம இதோட மூடி எடுத்து இந்த மாதிரி மூடி வச்சுக்கலாம். இதோட மூடியில் சின்ன சின்ன ஓட்டைகளை இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி சின்னதாக ஒரு ஜூஸ் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். அந்த ஜூஸ் பாட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகளாக போட்டு வச்சுருந்தேன். நம்ம வந்து மூக்கில் வச்சு நுகரும் போதே நல்லா வாசனை வரும். இதை நம்ம வீட்டில் எந்த இடத்துல வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கிச்சனில் ஏதாவது நெடி வரக்கூடிய பொருட்களையோ அல்லது நான்வெஜ்ஜையோ சமைச்சோன்னா இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம். அல்லது நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வச்சு விட்டோம்னா கிச்சனில் எந்த விதமான பூச்சியும் வந்து தொல்லை தராமல் இருக்கும். அல்லது நம்முடைய பாத்ரூமில் அதிகப்படியான ஸ்மெல் வருது அப்படின்னா அங்கேயும் வச்சு விட்டுக்கலாம். டைனிங் டேபிள், பெட்ரூம் இப்படி எந்த இடத்துல வச்சாலும் சரி நல்லா சூப்பராக வாசனை வரும். இப்போ நான் வந்து ஒரு ஒட்டடை குச்சி ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். பொதுவாக எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஒட்டடை குச்சி யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஒட்டடை குச்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஒட்டடை குச்சியை ஒரு வாரம் யூஸ் பண்ணாவே இந்த மாதிரி டக்குன்னு உடஞ்சி போயிடும். எனக்கும் இந்த மாதிரி ஒட்டடை குச்சி வாங்கி ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இந்த மாதிரி உடஞ்சி போயிடுச்சு. ஒரு ஒட்டடை குச்சி உடஞ்ச உடனேயே நம்ம இன்னொரு ஒட்டடை குச்சி வாங்கி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய பணத்தை தாங்க நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். நான் இப்போ கையில் வச்சுருக்கக்கூடியது வீடு துடைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய மாப்பு தான். இந்த மாப்பு ரொம்ப பழசாயிடுச்சு. அதில் இருக்கக்கூடிய அந்த கயிறுகளை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். அப்போ நமக்கு இந்த மாதிரி பெருசாக ஒரு ஸ்டிக்கு மாதிரி கிடைக்கும். இந்த ஸ்டிக்கை நம்ம இதில் வச்சு அப்படியே வைக்கவும் முடியாது. இந்த மாதிரி வைக்கும்போது உள்ளே போயிடும். சப்போஸ் இந்த ஒட்டடை குச்சியோட பாதி உடஞ்ச பாதி அப்படியே இருந்ததுன்னா அது கூட நம்ம வச்சு ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு சின்ன பாட்டில் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாட்டிலோட அடிப்பகுதியில் இந்த மாதிரி ஓட்டை போட்டு வச்சுக்கணும். ஒரு கத்தியை சூடு பண்ணி பாட்டிலோட அடிப்பகுதியில் கட் பண்ணால் ஈஸியாக கட் ஆகிடும். இப்போ நாம் வச்சுருக்கக்கூடிய இந்த சின்ன பாட்டிலை இந்த மாதிரி இணைப்பு பகுதியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒட்டடை குச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்ம கொஞ்சம் அழுத்தி தொடச்சா கூட உடையாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து கரெக்டாக நம்ம ஒட்டடை அடிக்க முடியும். இப்போ இந்த 2 குச்சிகளையும் இந்த மாதிரி வச்சுட்டு பாட்டில் இந்த மாதிரி நல்லா சூடு பண்ண ஆரம்பிக்கலாம். பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக உருக ஆரம்பிக்கும். பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சூடாக ஆரம்பித்ததும் நம்ம தீயை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு துணி வச்சு இந்த மாதிரி நல்லா ஒத்தடம் கொடுத்துக்கணும். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் எல்லாம் கரெக்டாக உருகி அதே இடத்துல வந்து ஃபிக்ஸ் ஆகும்.
நான் இன்றைக்கி பழைய மாப்போட குச்சி தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு பதிலாக சாதாரண மரக்கட்டையோ அல்லது சாதாரண பைப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த பாட்டில் நல்லா உருகி இதோட ஒன்று சேர்ந்துடும். இதனால் நம்ம வச்சுருக்கக்கூடிய 2 குச்சிகளும் அங்கே இங்கே நகராமல் அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடும். இதனால் நம்முடைய ஒட்டடை குச்சியை சூப்பராக வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. நாம் எங்கே அழுத்தம் கொடுத்து தொடச்சாலும் சரி அது கீழே விழவே விழாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நல்லா ஆறி போனதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒட்டடை குச்சி உடஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நாம் அதை தூக்கி தூர போடவே கூடாது. இந்த மாதிரி எடுத்து நம்ம லைஃப் லாங் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு பொருள் உடஞ்ச உடனே அதை நம்ம தூர தூக்கி போட்டோன்னா நமக்கு தான் காசு வேஸ்ட் ஆகிடும். இப்போ நான் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம ரொம்ப நாளுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சு யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி நான் சந்தையிலேருந்து 1 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் வாங்கி வச்சுருக்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் அதிக நாளுக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் கொட்டி வச்சுட்டு அதோட நடுப்பகுதியில் ஒரு கொட்டாங்குச்சி, அதாவது ஒரு சிரட்டையை இந்த மாதிரி கவுத்தி வச்சுக்கிட்டோன்னா இந்த சின்ன வெங்காயம் அதிக நாளுக்கு அழுகாமல் இருக்கும். அதிக நாளுக்கு வெங்காயம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் இந்த மாதிரி சிரட்டையை கவுத்தி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு வாஷ் பேஷன் தான். இந்த வாஷ் பேஷன் ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. ஒரு வாரம் நம்ம வாஷ் பேஷனை க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தாவே இந்த அளவுக்கு அழுக்கு படிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் உப்பு தண்ணி வருது அப்படின்னா வாஷ் பேஷனில் இந்த மாதிரி உப்புக்கரை படிஞ்சிருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. உப்புக்கரை படிஞ்சிருக்கக்கூடிய இந்த வாஷ் பேஷனை நம்ம என்னதான் சோப்பு போட்டு கழுவினாலும் சரி அல்லது ஹார்பிக்கே போட்டு கழுவினாலும் சரி, காஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த உப்புக்கரை படிஞ்ச இடங்கள் அப்படியே தெரியும். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காதுங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சமையல் உப்பு, பவுடர் உப்பு கொஞ்சமாக எடுத்து இந்த வாஷ் பேஷனில் இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமாக எடுத்து யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூனுக்காவது உப்பு நாம் இதில் கொட்டியே ஆகணும். இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா புளி. அதாவது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய புளி. ஒரு எலுமிச்சப்பழ சைஸுக்கு இருக்கக்கூடிய புளியை கையில் இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டு இந்த உப்பு மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சாவே போதும். நம்ம தேய்க்கும் போதே தெரியும் அந்த உப்பு கரையெல்லாம் அப்படியே போகிறது நம்ம கண்ணாலேயே பார்க்க முடியும். இதே மாதிரி நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய சிங்கில் உப்புக்கரை படிஞ்சதுன்னா இதே மெத்தடில் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. கண்டிப்பாக சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். கை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்க்க தேய்க்க அந்த உப்பும் கூடவே சேர்ந்து கரைஞ்சிக்கிட்டே வரும். சப்போஸ் உப்பு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக உப்பு போட்டு நம்ம தேய்ச்சிக்கிட்டே வரணும். நம்ம தேய்க்கும் போதே அதில் இருக்கக்கூடிய அந்த உப்பு கரை, அழுக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். பொதுவாக உப்புக்கரை படிஞ்ச இடங்களை நம்ம கழுவுறதுக்கு அப்புறமா பார்க்கும்போது வெள்ளை வெள்ளையாக ஒயிட் பேச்சஸ் அப்படியே இருக்கும். நமக்கு நம்ம கழுவுன மாதிரியே தெரியாது. இப்போ ஃபுல்லாகவே நம்ம தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் அரை டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடாவும் நம்ம துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு பவுடர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அல்லது லிக்யூடு கூட சேர்த்துக்கலாம்.
இந்த ரெண்டு பொருளையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் நம்ம அடைச்சி வச்சுக்கலாம். அல்லது சாதாரண பாட்டிலில் கூட அடைச்சி வச்சுட்டு நம்ம தேய்ச்சிருக்கக்கூடிய இந்த இடத்துல நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு ப்ரஷ் வச்சு தேய்ச்சி விட்டாவே போதும். அதில் இருக்கக்கூடிய உப்பு கரைகள் எல்லாம் 5 நிமிஷத்தில் காணாமல் போயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் காஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கும்போது கூட அந்த ஒயிட் பேச்சஸ் இருந்த அடையாளமே தெரியாது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒயிட் பேச்சஸ் இருக்கக்கூடிய இடங்களோ அல்லது உப்பு கரை படிந்த வாஷ் பேஷன் இருந்தாலோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நான் ஒரு அலுமினிய சட்டி ஒன்று தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அலுமினிய சட்டி ரொம்பவே பழைய அலுமினிய சட்டி தான். இந்த மாதிரி அலுமினிய சட்டியாக இருந்தாலும் சரி, வேறு எந்த விதமான கடாயாக இருந்தாலும் சரி, சில வேளைகளில் நம்ம ஏதாவது ஃப்ரை பண்ணும்போதோ அல்லது சமைக்கும்போது சீக்கிரமாக அடி பிடிச்சிடும். இந்த அலுமினிய சட்டியை நல்லா கழுவிட்டு நான் இப்போ அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி ஒரு துணி வச்சு எல்லா இடத்துலையும் நல்லா இதை தேய்ச்சி விட்டுக்கலாம். அலுமினிய சட்டின்னு மட்டும் கிடையாது, அடி பிடிக்கிற மாதிரி இருக்கிற எந்த சட்டிலையும் நாம் இதை ட்ரை பண்ணலாங்க. இப்போ நான் ஒரு முட்டையை இதில் உடச்சி ஊற்றிருக்கிறேன். இந்த முட்டைக்கு தேவையான உப்பை மேலே இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். சாதாரணமாக ஒரு சட்டியில் எது சமைச்சாலும் ஒட்டும், ஆனால் முட்டை சமைச்சா நமக்கு ஒட்டவே ஒட்டாது. ஆனால் இந்த சட்டியை பொறுத்த வரைக்கும் முட்டையே நமக்கு ஒட்டுது அப்படின்னா இந்த சட்டி ஒரு மட்டமான சட்டி அப்படின்னா சொல்லலாம். அதாவது என்ன சமைச்சாலும் இந்த சட்டியில் ஒட்டதான் செய்யும். எப்படி ஒட்டுது பாருங்கள், நல்லாவே அடி பிடிக்குது. இந்த அளவுக்கு அடி பிடிக்கிற இந்த சட்டியை கூட சூப்பராக நான்ஸ்டிக் மாதிரி ஒட்டாத மாதிரி நம்மளால் வர வைக்க முடியும். இப்போது ஒட்டி ஒட்டி இருக்கிற இந்த முட்டைகளை எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நான் வந்து வெளியே எடுக்கிறேன். நம்ம ஆம்லேட் மாதிரி இந்த முட்டையை போட நினச்சோம், ஆனால் நமக்கு தொக்கு மாதிரி கிடச்சிருக்குது. இதே சட்டியை நான் இப்போது கழுவி வச்சுருக்கிறேன். இந்த சட்டி ஓரளவுக்கு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். முன்னாடியே நான் எண்ணெய் சேர்த்து தான் முட்டையை ஊற்றினேன், அப்போது நமக்கு ஒட்டி தான் வந்தது. இப்போது இதே மாதிரி ஒரு துணி வச்சு எல்லா இடத்துலையும் இந்த எண்ணெயை நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் கோதுமை மாவு. இந்த கோதுமை மாவில் 1/4 டீஸ்பூனுக்கு எடுத்து இந்த எண்ணெயில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். நம்ம போட்ட உடனேயே இந்த மாவு கொஞ்சம் கரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம சேர்க்கக்கூடிய பொருளுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் சேர்த்துருக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருட்களையும் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு முட்டை எடுத்து இது மேலே இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிட்டோம். ஏற்கனவே இதுக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்கிட்டோம். அதனால் இப்போ நம்ம உப்பு சேர்க்கக்கூடாது. இப்போ நமக்கு ஓரளவு முட்டை வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம், இந்த முட்டை ஒட்டுதா இல்லையான்னு நீங்களே பாருங்கள். ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி நான் உங்களுக்கு லைட்டாக எடுத்து காமிக்கிறேன். கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக வருது. முதல்ல நாம் இதே சட்டியில் முட்டை ஊற்றும் போது முட்டை நமக்கு தொக்கு மாதிரி தான் வெளியே வந்துச்சு. இப்போ நம்ம முட்டை ஊற்றும் போது நமக்கு ஆம்லேட் மாதிரி வருதா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்துச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டு வேக வைக்க வேண்டியதுதான். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது சட்டி ஒட்டி ரொம்ப டார்ச்சர் பண்ணுது அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. ஒரு சட்டியில் முட்டையே ஒட்டுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சட்டியில் மீன் ஃப்ரை பண்ணால் கூட ஒட்ட தான் செய்யும். மீன் நம்ம போட்டிருக்கிற மீன் ஃபுல்லாக உடஞ்சி தான் வெளியே வரும்.
இந்த மெத்தடில் நம்ம சமைக்கும்போது சாதாரண அலுமினிய சட்டியை கூட நான்ஸ்டிக் சட்டி மாதிரி நம்ம யூஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.